சிகப்பு மேல தெரியுதா? இதெல்லாம் ஒரு தனி தான் நம்மளுக்கு.
ஆ
பகல்ல
ஏதோ ஒரு மரம்
மரத்தடிக்கா
நான் மனுஷன் தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு அது இருக்குது. நாம தொந்தரவு பண்ணுறோம். அது போகிற ரோட்டில் பூரா ஓட்டை கட்டி வச்சிடுறோம்.
வானசாலி பாத்தியா? ரெண்டு சைடுல பட்டை கலப்புது.
பூரா விவசாயம் தான். சுற்றி கழிச்சு பண்ணிட்டு எவ்வளோ நீட்டாக விவசாயம் பண்ணிருக்காங்க.
நான் கடம்பூர் இந்த வழியே தானே போகணும்.
எல்லாம் வண்டியிலேயே எருமை ஓட்டிட்டு போறீங்களாட்டாக்குது.
என்ன பண்றது?
ஏ பரவாயில்ல, எல்லாம் எருமை தான் அதிகமாக இருக்குது.
ஆமாங்க,
எல்லாம் சந்தைக்கு கொண்டு போறக்குங்களா?
சந்தை கொண்டு போறதுக்கு இல்லைங்க, எங்களுக்கு சொந்த மாடு
ஆ
சரி
இப்படி வந்துருச்சு.
ஓ
சரி சரி சரி
அதனால வீட்டுக்கு கொட்டாய் ஓட்டிட்டு போறேன்.
எல்லாம் இப்படி வந்து ஓ ஓ ஓ பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க.
சரிங்க.
ஓ எல்லாம் இது பால் கறக்கிற மாடாட்டாக்குது.
பால் கறக்கிற மாடுங்க
சரி சரிங்க. ஆனால் சின்ன சின்னதாக இருக்குது ஹைட் எல்லாம்.
அது. நாட்டு மாடு, நாட்டு எருமை மாடு இப்படி.
ஓ நாட்டு எருமை மாடுங்க. சரி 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 போயிட்டு வரேங்க.
சரிங்க.
அங்கே ராசாவே கொஞ்சம் வழி விடு சாமி. இது எங்க இந்த பக்கம் வருது?
எத்தனை குடி வேணும்?
ஹை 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 ஹை
ஏய் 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 ஏய்.
ஹை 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 அப்பா. ஓ.
நல்லா ஜாலியாக.